Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி பீக்கல் தான் இல்லையே அப்படிம்பீங்க. அப்படி இல்லை, தேர்ட்டியத் நேஷனல் கேம்ஸ் நடக்குது இல்லையா, எல்லாம் நிறைய ஈவெண்ட்டு. அதில் வந்து கபடி ஒரு ஈவெண்ட்டு. அண்ட் அதை பற்றி சில வீடியோ போட்ட பவன் ஷெராவத் எந்த டீமுக்கு விளாட்றாரு அண்ட் தேவாங் எந்த டீமுக்கு விளாட்றாருன்னு நிறைய பேர் கேட்டிங்க. தமிழ்நாடு டீம் எங்கே சார்னு. அவங்க குவாலிஃபை ஆகல, எட்டு டீம் மட்டும்தான். இப்போ டே ஒன் நேற்று நடந்தது இருபத்தொம்பதாம் தேதி. அதோட ரிசல்ட்டு கடகடன்னு பவன் ஷெராவத் டீம் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்துருவோம். ரைட், பவன் ஷெராவத் டீம் வந்து குரூப் பியில் இருக்காங்க. சண்டிகர், யூபி, மகாராஷ்டிரா, கர்நாடகா, நாலு டீம் ஒரு குரூப். டே ஒன் ரிசல்ட்டும் சேர்த்து சொல்லிடுறேன். டே ஒன் நீங்கள் பார்த்தீங்கன்னா Rajasthan forty eight and Uttarakhand thirty five ஜெயிச்சிட்டாங்க ராஜஸ்தான். அப்புறம் யூபி பிக் மார்ஜினில் sixty two is to twenty nine Karnataka huge மார்ஜினில் ஜெயிச்சாங்க. இப்போ சண்டிகர் ஒரு மகாராஷ்டிரா, அதை வந்து நம்ம பேச போகிறேன். நம்ம பவன் ஷெராவத் இருக்கார்ல, ஹை ஃப்ளையர், பிரமாதமான டீம். இந்த ரெண்டு டீம் தான் ஃபைனல் வரும் பாருங்க. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. டீமை பார்த்தாலும் பேரை கேட்டாலே அதிர்றது மாதிரி. மகாராஷ்டிரா டீமில் பாருங்க, ஆகாஷ் ஷிண்டே, அஜித் சௌஹான், பங்கஜ் மொஹிதே, சிவம் பட்டாரே, விஷால் டேட்டே, ஓம்கார் பாட்டில், சாலிட் ரைடிங் டிபார்ட்மெண்ட் இவங்களுக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க எதிர் டிஃபென்ஸ் எல்லாம். ஸ்பெஷலி சண்டிகரில் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத், ராகேஷ் அண்ட் அயன் லோச்சா இருந்தார். ஆமாம், அது மாதிரி என்ன விஷால் சால், குர்தீப், சரியாக கௌரவ் கத்ரி அண்ட் யார் யார் கரெக்டாக விளையாண்டாங்கன்னு சரியாக சொல்ல முடியல. ஏன்னா கவரேஜ் கூட அவ்வளோ சரியில்லை. இருந்தாலும் நான் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு கடை கடன்னு நான் ஸ்கோரை சொல்லிடுறேன். இப்போ ஆல்ரெடி அந்த மூணு டீம் சொல்லிட்டேன்னா இவங்க ஒன் சைடுன்னு சொல்ல முடியாது. மகாராஷ்டிரா வர்சஸ் சண்டிகர் ரொம்ப க்ளோஸாக தான் போச்சு. Twelve eleven, thirteen eleven, nineteen eighteen, twenty eighteen. First half முடியும் போது டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ், ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். மெயின் நிறைய பார்த்தது நான் வந்து அஜித் சௌஹான் தான் மகாராஷ்டிராவுக்கு நிறைய ரைடு எடுத்திருந்தார். எப்போ பார்த்தாலும் அவர் தான் போயிட்டே இருந்தார். அண்ட் வேறஸ் இங்கே வந்து பவன் நிறைய போனஸ் பாயிண்ட் எடுத்தார், டச் பாயிண்ட் எடுத்தார். அதே எபி அஜைலாக சுறுசுறுப்பாக கட கட கடன்னு நல்லா இருந்தது. சுறுசுறுப்பாக அவர் விளையாண்டது பார்த்தது. யூடியூப்ல தேடி பாருங்க, எங்கேயாவது இருக்கும் அந்த ஹைலைட்லாம். கூட ஒரு சூப்பர் டேக்கிள் ட்ரை பண்ணாரு, அவுட் ஆயிட்டாரு. பாவம், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து பிடிக்கிறேன்னு. என்னதான் பிகேஎல் அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல பார்த்த வரைக்கும். ஆமாம், அதில் இருந்த ஒரு கலகலப்பு, அந்த ஒரு லைட்டிங், அந்த காமெண்ட்ரி, அந்த கேமரா ஆங்கிள் ஆகட்டும், ரெஃப்ரி ஆகட்டும், இன்னும் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். இதில் என்னமோ ஒரு டல்லாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நீங்களும் தேடி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க தானே. மற்றபடி கபடிக்கு உள்ளான எல்லா இன்னும் இதுவும் இருந்தது, எல்லா எலிமெண்ட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் டேக்கிள் ஆகட்டும், போனஸ் பாயிண்ட்டு, சூப்பர் ரைடு எடுக்கிறது, சூப்பர் டேக்கிள் பண்ணது, and do or die, ankle hold, thigh hold, last மூமெண்ட்டில் வந்து அவுட் ஆகிறது கடைசி நேரத்தில், டேஷு, what ever கபடியோட எலிமெண்ட்டு எல்லாமே இருந்தது அதில். மகாராஷ்டிராக்கு மெயின்லி அஜித் சௌஹான் தான் நிறைய ரைடு எடுத்திருந்தார். சிவம் பட்டாரே கொஞ்சம் எடுத்தார். First half twenty eight twenty six. Ajit Chauhan single ஹேண்ட்லேயே எவ்வளோ தான் ட்ரை பண்ண முடியாது. செகண்ட் ஹாஃபில் கடைசி பத்து நிமிஷம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க சண்டிகர். லீடு பெருசாக போயிடுச்சு, அறுபத்தொன்று நாற்பத்தேழு என்னமோ. இப்போ பதினாலு பதினஞ்சு ரன் லீடு, பாயிண்ட் லீடு இருக்குது. பொறுமையாக போவோம், ஆடி இடி பெற்ற போகுதுன்ட்டு நல்ல மூவ் தான் அது. நீங்கள் இருபது பாயிண்டில் ஜெயிச்சானா, அஞ்சு பாயிண்டில் ஜெயிச்சானா, இது ஒன்றும் பிகேஎல் மாதிரி ரூல்ஸ் கிடையாது. ஸோ அதனால செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஈஸியாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் இவென்ச்சுவலி ஸ்கோர் லைன் வந்து sixty two is to fifty, பன்னெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டாங்க பவன் ஷெராவத் டீமு. அண்ட் பவனோட போனஸு டச் பாயிண்ட்லாம் இன்னும் டச்சில் தான் இருக்கார் அவர். ஆல் the tournament PKL முடிஞ்ச கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆக போகுது.
அண்ட் அடுத்ததுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதை டக்குன்னு ஒன்று அப்டேட் பண்ணுமா, இதோட ரெஸ்பான்ஸை பார்த்து மற்ற இதெல்லாம் பேசணுமா என்னன்னா அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா யூஸ்வலாக அவ்வளோ போகிறதில்ல, பேச வேண்டிய விஷயமே நிறையா இருக்குது கிரிக்கெட்டு, கபடி, பிகேல பற்றிலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா, எங்கே போவா, இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை நான் சொல்லி தெரியுமா? ஜ பிப்ரவரி ரெண்டு அந்த இதோட முடிஞ்சிடும் இந்த டோர்னமெண்ட். உமனுக்கும் சைட் பை சைடு நடக்குது. இது மென்ஸ் மட்டும் சொன்னால் இது குரூப் பி மேட்ச். இப்போ நான் சொன்னது மகாராஷ்டிரா வர்சஸ் சண்டிகர். சண்டிகர் ஹேண்ட்ஸ் டவுன் ஜெயிச்சிட்டாங்க, sixty two is to fifty. Individual ஸ்கோர்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக எல்லாம் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் போடுங்க. பவன் ஷெராவத் எவ்வளோ எடுத்தார், அஜித் சவான் எடுத்தார் கமெண்ட்டில். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ தான் இப்போதைக்கு அப்டேட் பண்ணிட்டேன். ஒரு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.